Parvati தேவி சிவபெருமான் அமர்ந்து தவம் மேற்கொண்ட இடத்தில் தன் தலையினை சாய்த்து, ஏன் நான் உங்கள் மீது கொண்ட மையலை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள்? நான் இழைத்த பிழைக்கு என்னை மன்னித்து தங்களின் இல்லத்தரசியாக ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா என தனக்கு தானே பேசிய நிலையில் இருந்தார் பார்வதி தேவி. பார்வதி தேவியின் வருத்தத்தால் சிவபெருமான் தியானம் மேற்கொண்ட ஒளி பொருந்திய அந்த குகை சூரியனின் மறைவால் தன் மகிழ்ச்சியை இழந்தது போன்று காட்சியளித்தது. தன் பதியான மன்மதனை தேடி குகைக்குள் வந்த ரதி தேவி இறுதியாக தனிமையில் எம்பெருமானை எண்ணி புலம்பிக் கொண்டிருந்த தேவியைக் கண்டார். தேவியின் அருகில் சென்று தன் பதியானவரை கண்டீர்களா எனக் கேட்டார் ரதிதேவி. அங்கு ரதிதேவியைக் கண்டதும் என்ன சொல்வது என்று புரியாமல் நின்றார் பார்வதி தேவி. இருப்பினும் மனதில் தைரியத்துடன் நிகழ்ந்தன யாவற்றையும் கூறினார். அதாவது சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து வந்த நெருப்பு சுவாலையால் எரிந்து சாம்பலானார் என்பதை கூறினார். இதைக் கேட்டதும் ரதிதேவி, என் பதியானவர் மாய்ந்து விட்டாரா என புலம்பி ஆழ்ந்த துக்கத்தில் மூழ்கினார். ரதிதேவிக்கு ஏற்பட்ட இந்நிலையில் தென்றலாக வீசிய காற்று கூட இல்லாமல் முழு அமைதியானது அந்த இடம். காடுகளில் இருந்த பறவைகள் கூட ரதிதேவி அடைந்த வேதனையால் எவ்வித சத்தமும் எழுப்பாமல் அமைதியாக இருந்தன. வாசம் வீசும் மலர்கள் கூட தனது நறுமணத்தை கட்டுப்படுத்திக் கொண்டன. இவ்விதம் உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் காமதேவன் மறைந்ததால் ரதிதேவி அடைந்த வேதனைக்குத் தங்களால் ஆன செயல்களை செய்தன. ரதிதேவியோ தனது எழில் மிகு தோற்றத்தை விடுத்து தன் கணவனான மன்மதன் எரிந்து சாம்பலான இடத்தை நோக்கிச் சென்றாள். தன் கணவரின் சாம்பலின் அருகில் சென்றதும் என்ன செய்வது என்று புரியாமல் அவ்விடத்திலேயே அமர்ந்து தன்னுடைய பழைய நினைவுகளை எண்ணிக்கொண்டிருந்தார். ரதி தேவியின் அருகில் சென்றார். இருப்பினும் ரதிதேவி பார்வதி தேவியை கண்டும் காணாமலும் இருந்தார். பின் தன் மனதில் ஏற்பட்ட இந்நிலைக்கு பார்வதி தேவியே காரணம் என எண்ணினார். மேலும் பார்வதி தேவியையும் எம்பெருமானான சிவபெருமானையும் இணைக்க தன் கணவர் இங்கு வந்ததால் இந்நிலை ஏற்பட்டுள்ளது என எண்ணினார். பார்வதி தேவி ரதி தேவியிடம் பேச முற்படுகையில், தேவி, தாங்கள் என்னிடம் எதுவும் பேச வேண்டாம் என தன் கணவரின் சாம்பலை பார்த்த வண்ணம் கூறினார். ஆனால் பார்வதி தேவி அதை கேட்காமல் மீண்டும் பேச முற்படுகையில், தேவி, தாங்கள் எதுவும் என்னிடம் உரைக்க வேண்டாம். என்னுடைய இந்நிலைக்கு முழு காரணம் நீங்களே தேவி என ரதிதேவி உரைக்க, நான் எவ்விதம் காரணமாவேன் என பார்வதி தேவி கேட்டார்.
அதுவரை பொறுமை காத்து தனக்கு ஏற்பட்ட துன்பத்தினை அடக்கி வைத்திருந்த ரதிதேவி திடீரென பார்வதி தேவியின் பக்கம் திரும்பி, என்னுடைய இந்த நிலைக்கு நீரே காரணம், பார்வதி நினைவிற்கொள்க என உரக்க கூறினார். நான் எவ்விதம் உந்தன் இந்நிலைக்குக் காரணமாவேன் என பார்வதி தேவி ரதிதேவியிடம் கேட்டார். ரதிதேவியோ தன் பதியான வரை இழந்த சோகம் மற்றும் மனதில் தோன்றிய எண்ணங்களால் ஏற்பட்ட கோபத்தால் அனைவரையும் அன்பால் கவரக்கூடிய எழில் மிகுந்த கண்ணானது ஆதவனை எரிக்கும் அளவிற்கு சிவந்து கண்டங்களை அழிக்கும் பிரளயம் போல எழுந்து வந்து, நீர் சிவபெருமான் மீது கொண்ட மையல் எண்ணங்களே எந்தன் இந்நிலைக்குக் காரணம். என் பதியானவரிடம் நான் கேட்ட வரத்தினைத் தருவதாக அருளிய அந்த கணத்தில் தேவேந்திரன் அழைப்பால் உந்தன் மையலை சிவபெருமானுடன் இணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு சிவனின் கோபத்தால் எரிந்தார் என் கணவர். இக்கணம் முதல் என்னை அன்பாக கவனித்துக் கொள்ள எவரும் இல்லை. என்னுடன் பேசி மகிழ எவருமில்லாத பட்சத்தில் நான் தனிமரமாக உள்ளேன். ரதிதேவி பார்வதி தேவியிடம், நான் வேண்டிய வரத்தினை தருவதாக கூறிய எந்தன் சுவாமியும் இங்கு இல்லை. அதனால் நான் எப்படி இவ்வாறு தனித்து என் பதியானவர் இன்றியும் நான் வேண்டிப் பெற்ற பிள்ளை வரமில்லாமல் உள்ளேனோ அதே போல நீயும் இருப்பாயாக. செவி கொடுத்து கேட்டுக்கொள் தேவி, நான் எவ்விதம் விரும்பிய என் பதியானவர் இல்லாமல் பல இன்னல்களுக்கு ஆளாகி துன்பப்படுவாயாக என்று மன்மதனின் இல்லத்தாளான ரதிதேவி சாபமிட்டார். அக்கணத்தில் அங்கு தேவேந்திரன் உதயமானார். என்ன செய்தாய் ரதிதேவி? நீர் இட்ட சாபத்தால் நிகழவேண்டிய சுபச் செயலானது இன்னும் கால விரயத்தை ஏற்படுத்தும் தேவி. தன்னிலை மறந்து நீர் இட்ட சாபத்தால் இன்னும் என்னென்ன நிகழுமோ என தேவேந்திரன் கூறினார். தேவேந்திரன் கூறிய கூற்றுகளில் இருந்து உணர்ந்த மெய்ப்பொருள்களை அறிந்து தன்னிலைக்குத் திரும்பிய ரதிதேவி தன் பதியான வரை இழந்ததும் தன் இயல்புகள் யாவற்றையும் இழந்ததால் தன்னையும் அறியாமல் தான் பார்வதி தேவிக்கு சாபம் இட்டதை எண்ணி மனம் வருந்தினார் ரதிதேவி. தன்னுடைய இயல்பு நிலைக்குத் திரும்பிய ரதிதேவி பார்வதி தேவியிடம் சென்று என்னை மன்னித்து அருளுமாறு வேண்டி நின்றார். ரதிதேவி அடைந்த இன்னல்கள் மற்றும் இழப்பின் வலியை உணர்ந்த பார்வதி தேவி ரதிதேவியை ஏதும் உரைக்காமல் அவரை அரவணைத்து அமைதி கொள்வாய் ரதிதேவி எனக் கூறி ரதிதேவியை சாந்தம் செய்தார். தேவலோகத்தில் இருந்த தேவர்கள் நாரத ரிஷி மற்றும் காப்பவரும் படைப்பவருமான விஷ்ணு, பிரம்மா ஆகியோர் சிவபெருமானைக் காண கைலாய மலைக்கு சென்றனர். கைலாய மலையில் வீற்றிருந்த சிவபெருமானைக் கண்ட தேவர்கள் நாரத ரிஷிகள் மற்றும் விஷ்ணுவும் பிரம்மாவும் சிவபெருமானைக் கண்டு வணங்கினார்கள். பின்பு பல காலங்களாக தங்களின் தரிசனத்தைக் காணாத நாங்கள் இன்று உங்களின் தரிசனத்தால் புண்ணியம் செய்தவர்கள் ஆகிறோம் என்று பிரம்மதேவர் கூறினார். மன்மதனால் தாங்கள் வீற்றிருந்த யோக நிலையில் ஏற்பட்ட சங்கடங்கள் யாவையும் மன்னித்தருள வேண்டுகிறோம். தங்களை யோக நிலையில் இருந்து எழுப்பவே மன்மதனை அனுப்பி இச்செயலானது அரங்கேற்றப்பட்டது என திருமால் கூறினார்.
என்னுடைய யோக நிலையை விடுத்து தாட்சாயினி தேவியை மணந்து அதனால் ஏற்பட்ட விளைவுகள் அனைத்தையும் அறிந்த நாராயணா, என்னை யோக நிலையில் இருந்து எழுப்பச் செய்த செயலால் மன்மதன் எரிந்து சாம்பலாகி போனான். என்னை யோக நிலையில் இருந்து எழுப்ப என்ன அவசியமாயிற்று இந்திரதேவா என சிவபெருமான் தன் ரௌத்திர குரலால் உரைக்க இந்த கைலாய மலையே அதிர்ந்து போனது. நாங்கள் செய்த செயல் உசிதமானது இல்லை என்றாலும் அதன் உட்பொருளைக் கொண்டே தங்களை நாங்கள் யோக நிலையில் இருந்து எழுப்ப வேண்டியதாயிற்று என்று கூறிய இந்திரதேவன், உலகங்களை படைத்து அதில் ஜூவராசிகள் இன்பத்துடன் வாழ்வதற்கான வழிவகைகளை ஏற்படுத்திய சர்வங்களை தன்னகத்தே கொண்ட சர்வேஸ்வரரான எம்பெருமானே, எங்கள் கோரிக்கைகளை தயவு கூர்ந்து கேட்க வேண்டுகிறோம் என கூறினார். பிரபஞ்சத்தில் உதித்த உயிர்களுக்கிடையே காதல் மற்றும் காமம் போன்ற உணர்வுகளை உருவாக்கி அவைகளின் இனத்தினை விரிவடையச் செய்ய வழிவகை செய்யும் மன்மதன் தங்களின் மீது காதற் கணைகளை அனுப்பியது அவனின் நன்மைக்காக செய்யப்பட்ட கர்மமன்று, அது தேவர்களின் இன்னல்களை போக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்திற்காக செய்யப்பட்ட செயலாகும். அதாவது தங்களால் வரமளிக்கப்பட்டு தங்களின் புதல்வர்களால் மட்டுமே மரணம் ஏற்பட வேண்டும் என்று வரம் வாங்கிய தாரகாசுரனால் எண்ணிலடங்கா இன்னல்களை தேவர்கள் அனுபவித்து வருகின்றனர். தேவலோகத்தில் உள்ள தேவர்கள் மட்டுமின்றி பூலோகத்தில் உள்ள ஜீவராசிகள் மற்றும் முனிவர்கள், ரிஷிகளும் தங்கள் தியானம் மற்றும் வேள்வி முதலானவற்றை நடத்த முடியாமல் துன்பத்திற்கு ஆளாயினர். இவையாவையும் நினைவில் கொண்டு தேவேந்திரனின் உத்தரவின்படி மன்மதன் தங்கள் மீது காதற்கணையை தொடுத்தார் என்று கூறினார். இந்திரதேவன் தான் மேற்கொண்ட செயலுக்கான காரணத்தை சிவபெருமானிடம் எடுத்து உரைத்துக் கொண்டிருந்த கணத்தில் சிவன் அமர்ந்து தியானம் மேற்கொண்ட குகையில் இருந்த ரதிதேவி சிவபெருமானைக் காண கைலாய மலைக்கு வந்தார். அங்கு தேவேந்திரனுடன் உரையாடிக் கொண்டிருந்த சிவபெருமானைக் கண்டு பணிந்து நின்று தான் அடைந்த இன்னல்களைப் பற்றி கூறி அதற்கு தாங்கள்தான் விமோசனம் தர வேண்டும் என்று வேண்டினாள். இந்த அடியேன் தங்களை தஞ்சம் அடைகிறேன் என்று ரதிதேவி கூறினார். ரதிதேவி தமது காதற் கணவனை இழந்து நீங்காத துயரத்தில் மிகவும் சோகமுற்று இருக்கின்றாள். அவர்களின் சோகத்தை கலைத்தெறிய தங்களின் நெற்றிக் கண்ணால் இருந்து வந்த நெருப்பு ஜுவாலையால் அழிவுற்ற மன்மதனை மீண்டும் உயிர்ப்பித்து ரதிதேவி அடைந்த இன்னல்களை நீக்கியருள வேண்டும் என தேவர்கள் சிவபெருமானிடம் தங்களின் கோரிக்கைகளாக எடுத்துக் கூறினார்கள். கருணாமூர்த்தியான சிவபெருமான் மன்மதன் செய்த செயல்களை யாவும் மறந்து ரதிதேவியின் கண்களுக்கு மட்டும் புலனாகும்படி மன்மதனை தோற்றுவித்தார். உடலின்றி இருப்பினும் ஸ்ரீகிருஷ்ணன் துவாரகாபுரியில் ருக்மணியுடன் சேர்ந்து புதல்வர்களை தோற்றுவிப்பார். அந்நிகழ்வின் போது பிரத்யும்னன் என்ற பெயரில் உடலற்ற மன்மதன் உடல் பெற்று சம்பராசுரனை வதம் செய்து ரதிதேவியை அடைவார் என அருள் புரிந்தார்.
சிவபெருமான் தவம் மேற்கொண்ட குகையில் தனிமையில் இருந்த பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து கலக்கமுற்று அவருடன் உரையாடல் நிகழ்த்திய நினைவுகளை எண்ணிய வண்ணம் அமர்ந்திருந்தார். வெகு நேரமாகியும் தன் மகளான பார்வதி தேவி இன்னும் அரண்மனைக்கு வரவில்லை என்னும் கலக்கத்துடன் சிவபெருமான் தியானித்த குகையை நோக்கி இமவான் சென்றார். உடலின்றியும் உயிர் பெற்ற மன்மதனும் ரதிதேவியும் சிவபெருமான் பாதம் பணிந்து ஆசி பெற்று சிவபெருமான் குறிப்பிட்ட சம்பராசுரன் என்னும் அசுரன் வாழும் தலைநகரத்திற்கு புறப்பட்டனர். யார் அந்த பார்வதி தேவி என சிவபெருமான் உரைக்க உரைத்ததும் அதுவரை மகிழ்வுடன் சென்றிருந்த சுப நாழிகைகள் அசுபமாயின. உடனே நாராயணனோ தாட்சாயணி தேவியின் மறுபிறப்பே பார்வதி தேவி ஆவார்கள். அவர்களை தாங்கள் மனம் புரிந்து யோகி நிலையில் இருந்து இல்லற வாழ்க்கைக்கு மாற வேண்டும். இப்போது அதற்கான காலம் வந்துவிட்டது. ஆதிசக்தி தங்களுடன் இணைவதற்கான காலம் கனிந்து உள்ளது என கூறினார். ஆனால் சிவபெருமானோ எனக்கு மீண்டும் இல்லற வாழ்க்கைக்கு மாற விருப்பம் இல்லை என்றும் நான் எப்பொழுதும் யோகிதான் என்றும் கூறிவிட்டார். திருமண வாழ்க்கையில் நிகழ்ந்த சுப நினைவுகளை விட வலியும் வேதனையுடன் கூடிய நினைவுகளே அதிகம். இனி வரும் காலங்களில் சிவனின் சித்தார்த்தம் என்பது யோகி நிலையே ஆகும் என திடமாக உரைத்து பஞ்சபூதங்களில் மறைந்தார். சிவபெருமானின் இது போன்ற முடிவினை சற்றும் எதிர்பாராத தேவர்கள் என்ன செய்வது என அறியாமல் குழம்பி நின்றனர். ஆனால் நாராயணனோ புன்முறுவலுடன் காட்சியளித்து அனைவரின் கவலைகளையும் போக்கும் வண்ணம் இருந்தார். தேவர்களும் நாராயணனின் புன்முறுவலின் அர்த்தங்கள் புரியாமல் நின்றனர். பிரம்மதேவரோ சிவபெருமானின் இந்த எதிர்பாராத முடிவினைக் கண்டு மன வருத்தத்தில் உள்ளோம். ஆனால் தாங்களோ இன்முகத்துடன் காட்சியளிக்கின்றீர்களே, எதுவாக இருந்தாலும் எங்களுக்கும் உரைத்தால் எங்கள் அனைவருக்கும் இன்பம் பயக்கும் என கூறினார். நாராயணனோ ஆதிசக்தியின் புனர் ஜென்மமாகவும் தாட்சாயணி தேவியின் மறுபிறவியாகவும் இருக்கும் இந்த அகிலத்தின் தாயாகவும் விளங்கும் பார்வதி தேவி சிவபெருமானை மணம் செய்வேன் என உறுதியுடன் இருக்கிறார். ஆனால் அகிலத்தை படைத்த எம்பெருமானான சிவபெருமான் இல்லற வாழ்க்கையை விடுத்து என்றும் யோகி நிலையில் இருக்க வேண்டுமென்றும் உறுதி கொண்டுள்ளார். இவ்விருவரின் இணைப்பை இந்த பிரபஞ்சத்தின் இயற்கையும் காலச்சக்கரமுமே உறுதி செய்யும் என கூறினார். குகையை அடைந்த பார்வதி தேவியின் தந்தையான இமவான் தன் மகளின் நிலையினைக் கண்டு என்ன நேர்ந்தது தேவி எனக் கேட்டுக்கொண்டே தரையில் அமர்ந்து புலம்பிக் கொண்டிருந்த தன் மகளின் அருகில் சென்றார். தன் மகளை அரவணைத்து யாது நேர்ந்தது மகளே, ஏதோ அனர்த்தம் உண்டாயிற்றா என தன் மகளிடம் வினவினார். இருப்பினும் தேவி ஏதும் உரைக்காமல் தன் தந்தையுடன் நிதானமாகவும் அமைதியாகவும் அவரின் இருப்பிடமான அரண்மனைக்கு சென்றார். எப்போதும் மகிழ்வுடனும் கலகலப்பாகவும் இருக்கும் என் மகளான பார்வதி தேவி மிகுந்த வருத்தத்துடன் காணப்படுவது என்பது சரியானதல்ல.
நிகழ்ந்தவை யாதாயினும் அதை விரைவில் என் பொருட்டு சரி செய்து என் மகளை முன்பை போல என்றும் இன்முகத்துடன் இருக்கும் பார்வதி தேவியாக மாற்றுவேன் என்று தன் மனதளவில் இமவான் உறுதி பூண்டார். அரண்மனைக்கு வந்த பார்வதி தேவி கலகலப்பின்றி மிகவும் சோர்வுடன் காணப்பட்டார். அதனால் சிவபெருமான் தவம் செய்த குகையில் என்ன நிகழ்ந்தது என்று தெரியவில்லை என தந்தையான பர்வதராஜன் இமவான் மிகவும் கவலையுற்றார். தன் மகளின் இந்நிலைக்குக் காரணமான நாரத முனிவரே இதற்கு சரியான தீர்வையும் அளிக்க வேண்டும் என இரவு நேரத்தில் நித்திரையில்லாமல் சிந்தனையுடன் ஆழ்ந்திருந்தார். சிறிது நேரத்திற்குப் பின்பு நித்திரையில் ஆழ்ந்த பர்வதராஜன் ஈமவான் கனவில் கருமையான இருளைக் கொண்ட இடத்தில் யாரும் உதவும் வண்ணமில்லாமல் தனிமையில் இருந்தபோது தன்னை காக்க தான் வணங்கும் கடவுளான நாராயணன் அழகிய தாமரை மலரில் இருந்து இருளை போக்கக்கூடிய அழகிய ஒளிகளுடன் காட்சியளித்தார். நிகழ்பவை என்னவென்று புரிவதற்குள் தான் என்றும் பூஜிக்கும் நாராயணனைக் கண்டதும் அவரை பணிந்து வணங்கி நின்றார். பர்வதராஜனின் வணக்கங்களை ஏற்றுக்கொண்ட நாராயணன், பர்வதராஜன் தன் மனதில் கொண்டுள்ள ஐயத்தை நான் அறிவேன். ஞானமென்றால் என்ன? ஞானம் என்பது அறிவிற்கு அப்பாற்பட்ட மெய்ப்பொருளை உணர்வது ஆகும். பிறவி பெருங்கடலை நீந்தி முக்தி என்னும் பிறவா நிலையை அடைய வேண்டும் என்ற உணர்வு எப்பொழுது தோன்றுகிறதோ அக்கணத்தில் இருந்து ஞானம் உதயமாகிறது. ஞானத்தை பெறும் வழிகள் யாவை? ஞானத்தை பெற வேண்டுமாயின் எச்செயல் புரிய வேண்டுமாயினும் அச்செயலில் உள்ள உண்மைப் பொருளை, அதாவது மெய்ப்பொருளை உணர்ந்து அச்செயலை செய்யும்போது ஞானம் பிறப்பெடுக்கும். மெய்ப்பொருள் உணர்தல் என்றால் என்ன? எது உண்மை, எது பொய்? நாம் செய்கின்ற செயலினால் விளைகின்ற பலனானது நிரந்தரமான துணையா, தற்காலிகமான துணையா எனப் பிரித்து பார்த்தலையே மெய்ப்பொருள் உணர்தலாகும். இதுதான் உண்மையான பகுத்தறிவு ஆகும். இனி அதனை நினைத்து எவ்விதமான கவலையும் கொள்ள வேண்டாம். உன் மகளான பார்வதி தேவி சிவபெருமானை திருமணம் புரிவதற்கென இப்பிறவியை எடுத்துள்ளார். இனி தேவி பார்வதிக்கு சிவபெருமானை திருமணம் செய்து வைக்க தேவையான அனைத்து செயல்களை செய்வீர்களாக எனக் கூறினார் திருமால். தன்னுடைய மனதில் நீண்ட நேரமாக கொண்டிருந்த ஐயம் நீங்கியது என மகிழ்ச்சி கொண்டு நாராயணனை வணங்க நாராயணன் அவ்விடத்தை விட்டு மறைந்தார். திடீரென எழுந்த பர்வதராஜன் தான் கண்டது கனவா அல்லது நான் என்றும் வழங்கும் நாராயணின் விருப்பமா என யோசித்த கணத்தில் ஓர் அசரீரி ஒலித்தது. பர்வதராஜனே, நீர் கண்ட கனவில் கூறப்பட்டவை யாவும் உண்மையே என அசரீரி ஒலித்தது. உடனே எழுந்த பர்வதராஜன் தான் என்றும் பூஜித்து வணங்கும் நாராயணனைக் கண்டு வணங்கி, தங்களின் விருப்பம் எனது கடமையாகும் என கூறி வணங்கி நின்றார் பர்வதராஜன்.
பர்வதராஜன் அமைதியுடன் ஆழ்ந்த யோசனையில் இருந்தார். அவ்வேளையில் நாரத முனிவரும் வருகை தந்தார். நாரதரைக் கண்ட மன்னனான பர்வதராஜன் தான் கண்ட கனவு பற்றியும் அந்த கனவில் நாராயணன் வருகை தந்ததையும் அதில் அவர் கூறிய கருத்துக்களையும் கூறினார். மேலும் தன் மகள் பார்வதி தேவி சிவபெருமானுக்கு பணிவிடை செய்து வந்ததிலிருந்து என் மகள் ஏனோ சோர்வான நிலையில் காணப்படுகிறாள், அதற்கான காரணமும் தெரியவில்லை என பர்வதராஜன் நாரதரிடம் கூறினார். இனி தாங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என சொல்லி பார்வதி தேவியை காணச் சென்றார் நாரதர். நாரதரை கண்ட பார்வதி தேவி அவரை வணங்கி நின்றார். நாரதரோ, தேவி, கைகள் மட்டும் வணக்கம் சொல்லுகின்றன, ஆனால் மனமோ இங்கில்லை தேவி என பேச்சைத் தொடர்ந்தார். பார்வதி தேவியோ எதையும் உரைக்காமல் அமைதி காத்து வந்தார். ஆனால் தன் மனதில் எழுந்துள்ள ஐயத்தை போக்க எவருமில்லை என எண்ணிய கணத்தில் நாரதரோ, ஏதாவது ஐயம் ஏதேனும் இருப்பின் என்னிடம் நீங்கள் தாராளமாக கேட்கலாம், என்னால் இயன்றளவு உங்களுக்கு நான் உதவுகிறேன் என்று கூறினார். தேவி பார்வதியோ வேறு மார்க்கங்கள் இல்லாததாலும் தன் மனதில் எழுந்த ஐயங்களை நாரதரிடம் கூறி அதற்கான மார்க்கங்கள் உள்ளனவா என அறியலாம் என எண்ணினார். அதற்காக பார்வதி தேவி நாரதரிடம், முக்காலமும் உணர்ந்த நாரத முனிவரே, நான் ஒருவரின் மீது மையல் கொண்டுள்ளேன். ஆனால் அவரோ என் அன்பை உணராமல் வெறுக்கின்றார். என் மனமும் சிந்தையும் அவரையே எண்ணுகிறது. அவரின் மனதில் என்னை பற்றிய எண்ணங்களை மாற்றி அவர் என் மீது மையல் கொள்ள ஏதேனும் வழிகள் இருப்பின் தாங்கள் கூற வேண்டும் என்று கூறினார். தேவி, என்னிடம் மயல் சம்பந்தப்பட்ட உதவிகளை கேட்பீர்கள் என்று நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை தேவி. நானோ உலக வாழ்க்கையில் உள்ள அனைத்தையும் துறந்தவன் என்று கூறினார். இருப்பினும் ஆண்மகன்களின் மனம் விரும்பிய செயல்களை செய்யும் போது அவர் உங்கள் மீது உள்ள எண்ணங்களை மாற்ற இயலும் என்று கூறினார். தேவியே, நீங்கள் மையல் கொண்டவரை நான் அறிந்து கொள்ளலாமா என நாரதர் கேட்டார். ஆனால் அங்கு நிகழ்ந்தவை யாவையும் நாரத ரிஷி உணர்ந்தவர். தேவியோ எதையும் கூற இயலாமல் காலம் பதில் உரைக்கும் என நாரத முனிவரிடம் கூறினார். பார்வதி தேவி தன் தந்தையான பர்வதராஜனைக் கண்டு அவரிடம் தன் விருப்பத்தை கூறினார். அதாவது சிவபெருமானை மணக்க வேண்டும் என்பதை தேவி கூறினார். தேவி கூறியதும் நாராயணன் கனவில் வந்து உரைத்தவை யாவும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன என தன்னுடைய மனதில் நினைத்து மகிழ்ச்சி கொண்டார். சிவபெருமானை திருமணம் செய்ய ஏதாவது உபயம் உள்ளதா தந்தையே என பார்வதி தேவி வினவினார். அவ்வேளையில் நாரத முனிவரும் வருகை தர இதுவே சரியான காலம் என கருதி சிவபெருமானை பற்றிய ஐயத்தை எழுப்பினார்.
நாரதரோ இங்கு நிகழும் நிகழ்வுகள் யாவையும் உணர்ந்தவராகவும் ஆனால் எதுவும் அறியாதவராக சிவபெருமானைப் பற்றி கூறினார். தியானம் என்றால் என்ன? தியானம் என்பது மனதையும் உடலையும் ஒருநிலைப்படுத்தி நமது சிந்தனைகளை மேம்படுத்தும். மேலும் தியானம் நமது உயிர்வாயுவான பிராண வாயுவை சீராக்கி நமது உடலின் சக்தியை அதிகப்படுத்தக்கூடியவையாகும். தியானத்தால் நாம் அடையக்கூடிய பயன்கள் யாவை? தான் என்ற ஆணவம் நீங்கும், உடலும் மனமும் சீராகும். தியானத்தின் மூலம் கிடைக்கும் மன அமைதி என்பது மிகப் பெரியதாகும். இந்த பிரபஞ்சத்தை படைத்த எம்பெருமானான சிவபெருமான் எதன் மீதும் பற்று கொள்ளாமல் என்றும் யோக நிலையிலே இருக்க விரும்புபவர். அவரை அடைவது என்பது தவத்தினால் மட்டுமே அடைய இயலும் என்று கூறினார். தவத்தினால் மட்டுமே சிவபெருமானின் மனதை குளிர்விக்க இயலும். மேலும் சிவபெருமான் தவத்தினால் அகம் மகிழ்ந்தார் எனில் தவம் மேற்கொண்டவர் வேண்டும், வரத்தினை வேறுபாடு இன்றி வழங்கக்கூடியவர் என்று கூறினார். நாரதர் கூறுவதை அனைத்தையும் கவனத்துடன் கேட்ட பார்வதி தேவிக்கு தன் மனதில் இருந்த ஐயத்திற்கு பதில் கிடைத்தது என எண்ணினார். சிவபெருமானை அடைவதற்கான மார்க்கங்கள் தெளிவுற உணர்த்தியமைக்கு மனதார நன்றியை தெரிவித்தார் பார்வதி தேவி. பார்வதி தேவியின் முகத்தில் காணப்பட்ட பொழிவை கண்ட பர்வதராஜன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். தாரகாசுரன், தேவர்கள் இவ்வளவு அமைதியுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கிறார்கள், ஏதேனும் திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்களா என அறிய வேண்டும் என எண்ணினார். தேவலோகத்திலிருந்து முதன்மையான பதவியை அடைந்தாலும் தன் மனம் அமைதி கொள்ளவில்லையே, ஏதோ நிகழக்கூடாத நிகழ்ச்சி நிகழ்ந்து விடுமோ என ஒரு விதமான உணர்வு தாரகாசுரனுக்குத் தோன்றியது. இதை பற்றி தம் குருதேவரிடம் ஆலோசிக்க வேண்டும் என எண்ணினார். பார்வதி தேவியோ தாம் சிவபெருமானை நோக்கி தவம் மேற்கொள்வதாகவும் அதற்கு தங்களின் அனுமதி வேண்டி நிற்கின்றேன் என தம்முடைய எண்ணங்களை யாவும் தன் பெற்றோர்களிடம் உரைக்க நாணம் கொண்டு தன் தோழிகள் வாயிலாக தன் விருப்பங்களை தெரிவித்தார். தியானத்தால் உண்டாகும் பலன்கள்: மனதில் உள்ள வீண் குழப்பங்கள் நீங்கும், பணியில் உள்ள பதற்றம் குறையும், நினைவாற்றல் அதிகரிக்கும். தோழிகளும் தேவியின் தந்தையிடம் சென்று தேவியின் விருப்பங்களை தெரிவித்தனர். மிகவும் மகிழ்ச்சியுற்ற பர்வதராஜன், தேவி தவம் புரிவதற்காக கானகம் செல்ல இருப்பதை தேவியின் தாயிடம் உரைத்தீர்களா என வினவினார். ஆனால் தோழிகள் தங்களிடமே தாங்கள் முதலில் உரைத்துள்ளோம் என்று கூறினார். தேவி, கானகம் சென்று தவம் மேற்கொள்ள நான் பரிபூரணமாக சம்மதம் அளிக்கின்றேன். இருப்பினும் தேவியின் தாயான மேனை தேவி சம்மதித்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். முதலில் மேனை தேவியிடம் சென்று அனுமதி பெறுக என கூறினார் பர்வதராஜன். தோழிகளும் தேவியின் தாயான மேனை தேவியைக் கண்டு அவர்களிடம் பணிந்து தேவியின் விருப்பத்தை தெரிவித்தனர். ஆனால் மேனை தேவிக்கு தம் மகளை சிவபெருமானுக்கு மணம் செய்து வைக்க உடன்பாடு இல்லை. மேலும் தேவி எடுத்துள்ள முடிவைப் பற்றி பார்வதி தேவியிடம் உரையாட வேண்டும் என எண்ணினார். தோழிகளிடம் தேவி இருக்கும் இடத்தை அறிந்து கொண்டு அங்கு விரைந்து சென்றார் மேனை தேவி. தோழிகளிடம் தேவி இருக்கும் இடத்தை அறிந்து அங்கு விரைந்து சென்றார் மேனை தேவி. தேவி பார்வதியைக் காண அவர் இருக்கும் அறையை நோக்கி சென்றார். ஆனால் அங்கு தேவி இல்லை. பின் அரண்மனைக்கு அருகில் உள்ள மலர்கள் நிறைந்த சோலைகளின் மையத்தில் உள்ள தாமரை மலர்கள் நிறைந்த குளத்தின் அருகில் அமர்ந்திருப்பதை தேவியின் அறையின் முகப்பு மாடம் வழியாக கண்டார் மேனை தேவி. உடனே பார்வதி தேவி இருக்கும் இடத்தை மேனை தேவி அடைந்தார். தன் அன்னை அங்கு வந்துள்ளதை உணராமல் குளத்தில் உள்ள நீரில் சிவ நினைவுகளுடன் ஆழ்ந்திருந்தார். அவ்வேளையில் தாமரை மலரில் அடியில் உள்ள இலையில் இருந்த தேளானது தண்ணீரில் விழுந்தது. அதைக் கண்ட தேவி சிவ நினைவுகளில் இருந்து தெளிந்து அந்த தேளை தண்ணீரில் இருந்து எடுத்து தாமரை இலையில் விட முயன்றார். இருப்பினும் தேளானது தேவியின் கைகளில் கொட்டியது. தேவி அதை பொருட்படுத்தாமல் அத்தேளை எடுத்து உயிர் பிழைக்கும் பொருட்டு காப்பாற்றினார். தன் மகளின் கையில் தேள் இருப்பதை கண்ட மேனை தேவி தன் மகளின் அருகே வந்து தேள் உள்ள கையை தட்டிவிடும் போது தேவி அவர்களின் கைகளை தடுத்து தேளை பாதுகாப்பாக ஒரு மரத்தின் மீது விட்டார்கள். தேளும் அவ்விடத்தை விட்டு ஓடியது. அன்னையான மேனை தேவி தேவியின் கைகளை பார்க்க அதில் தேள் கொட்டியதால் கைகளில் இரத்தம் வருவதைக் கண்டார். ஏன் இந்த அனர்த்தமான செயல்பாடுகள்? பார், உனது கைகளில் காயம் ஏற்பட்டுள்ளது என்று கூறினார். மேலும் நீர் எடுக்கும் முடிவுகள் கூட சில நேரங்களில் உன்னை மட்டுமல்லாமல் மற்றவர்களையும் சேர்த்து காயப்படுத்தக்கூடியவையாக அமைகின்றன எனக் கூறினார். தன் தாய் தன்னிடம் கூற வந்த விஷயங்கள் யாவையும் உணர்ந்த தேவி, அன்னையே, தேள் என்பது கொட்டும் என்பதை நான் அறிவேன். கொட்டுவது என்பது தேளின் இயல்பாகும். ஆபத்தில் உள்ள உயிர்களை காப்பாற்றுவது என்னுடைய இயல்பாகும். தேள் கொட்டும் என்பதற்காக என்னுடைய இயல்பை என்னால் மாற்றிக்கொள்ள முடியாது என்று கூறினார்.